விளக்கத்தை சிந்திப்போம். ஐம்பூதங்கள் அசைவை முடித்து பிரளய காலத்தை தோற்றுவிப்பவரும் ஊழி காலத்து கூத்தென்னும் தாண்டவமும் ஆடி நிற்பவரும் நீரேயாகும். உனது அடியேனாகிய எனது வினையை தடுத்து நிறுத்தி காத்தல் செய்வதும் நீயாகவே இருக்கிறாய். உன்னை போற்றுகின்றேன். ஆக்கல், அழித்தல், காத்தல் என்னும் முத்தொழிலும் செய்யும் தன்மை கொண்டவர் சிவபெருமானே யாவார். ஆட்கொண்ட அவரே தமது வினைகளை தடுத்து காக்க வேண்டும் என்பதை விண்ணப்பித்து வணங்குவார் ஆயினார். ஊழிக்காலம் நிகழ்வதும் முன்னோர்கள் அறிந்து காலத்தை குறித்துள்ளனர். அதை பற்றியும் சிறிது சிந்தித்து நோக்குவோமாக. இமைத்தல் 15 என்பது காஷடை என்பது பொருள். காசடை 30 என்பது கலை என்று பொருள். கலை 30 என்றால் ஒரு முகூர்த்தம். 15 முகூர்த்தம் என்றால் ஒரு பகல். 15 முகூர்த்தம் என்றால் ஓர் இரவு. 30 முகூர்த்தம் என்பது ஒரு நாள். 15 நாட்கள் என்பது ஒரு பட்சம். 2 பட்சம் என்பது 30 நாட்கள், அதாவது ஒரு மாதம். ஒரு மாதம் பித்ருக்களுக்கு ஒரு நாள். 12 மாதம் என்பது ஒரு வருடம். ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள். நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது கணக்காகும். தேவ ஆண்டுகள் 10 என்பது சப்த ரிஷிகளுக்கு ஒரு ஆண்டு. 10 சப்த ரிஷிகள் ஆண்டு துருவனுக்கு ஒரு ஆண்டு. தேவ ஆண்டுகள் 4000 கிருதயுகம் அல்லது சத்தியுகம். கிருதயுகம் 17,28,000 மனித ஆண்டுகள் ஆகும். தத்ரேதயுகம் 12,96,000 மனித ஆண்டுகள். தத்வார யுகம் 8,64,000 மனித ஆண்டுகள். கலியுகம் என்பது 4,32,000 மனித ஆண்டுகள். 4 யுகம் இணைந்தால் 4 யுகம் இணைத்தல் is equal to சதுரயுகம் அல்லது மகாயுகம். 71 சதுரயுகம் என்பது மன்வந்திரம். மன்வந்திரம் 14 is equal to பிரம்மாவுக்கு ஒரு பகல். பகல் போன்றே 14 மன்வந்திரம் ஒரு இரவு. பிரம்மாவின் பகல் கணக்கு முடிய is equal to எங்கும் ஓலமாகி 28 கோடி 14 தேவர்களும் அழிவர். பிரம்மாவின் இரவு முடிய is equal to மனுக்களும் 14 இந்திரர்களும் அழிவார்கள். மனு என்பவர் பூமியாக 7 உலகத்தின் மன்னர், இந்திரர் தேவலோக மன்னர். மனு இந்திரர் கால அளவு 71 மகாயுகங்கள். கண்விழித்து பிரம்மா சிருஷ்டியை மீண்டும் துவக்குவார். பிரம்மாவின் ஆயுள் 100 ஆண்டுகள். இது ஒரு பரம் என்பார்கள்.